நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் TOP 24 செய்திகளுடன். தமிழரசு கட்சி ஒரே ஒரு கட்சியாக செயற்பட்டு 8 ஆசனங்களை பெற்றுள்ளது. எனவே 7 கட்சியுடன் 8வது கட்சியாக தமிழரசு கட்சி இணைத்துக் கொள்ள வேண்டும் என்ற ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் கருத்து ஏற்க முடியாது. 7 கட்சிகளாக செயற்பட்டிருந்த போதும் கூட ஒரு ஆசனத்தை மட்டுமே அவர்கள் கைப்பற்றியுள்ளனர். எனவே கட்சிகளின் எண்ணிக்கை முக்கியமானதல்ல, கட்சிகளுக்கு கிடைக்கப்பெறுகின்ற வாக்குப்பலம் தான் முக்கியமானது. சரியாக சிந்திக்க வேண்டும் என தமிழரசு கட்சி ஊடக பேச்சாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ஞா. ஸ்ரீநேசன் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு ஊடக மையத்தில் ஞாயிற்றுக்கிழமை இடம்பெற்ற ஊடக மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
நாங்கள் ஜனாதிபதியை சந்திக்க வேண்டும் என்றும் அவரோடு முக்கியமான விடயங்களை கலந்துரையாட வேண்டும் என்றும் ஒரு தீர்மானம் எடுத்தோம். அந்த தீர்மானத்திற்கு அமைவாக நாங்கள் 8 பேர் தமிழரசு கட்சி பாராளுமன்ற உறுப்பினர்கள் சென்று ஜனாதிபதியை சந்தித்தோம். அந்த சந்தித்த வேளை பல முக்கியமான தமிழர்கள் எதிர்நோக்குகின்ற பிரச்சினைகள் பற்றி நாங்கள் கலந்துரையாடினோம். அதில் ஒவ்வொரு விடயமாக சொல்வதாக இருந்தால், முதலாவது விடயம் தேசிய இனப்பிரச்சினையின் தீர்வினை நியாயமான அடிப்படையில் விரைவாக தீர்த்து வைப்பதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை பிரஸ்தாபித்திருந்தோம். அடுத்த விடயமாக காணிகள் விடுவிப்பு, அதாவது பலதரப்பட்ட காணிகள் இராணுவத்தினராலும் குடியேறிகளாலும் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதை பற்றி நாங்கள் தெளிவாக எடுத்து கூறினோம். இதைவிட பயங்கரவாத தடை சட்டம் நீக்க வேண்டும் என்பது பற்றியும், அதனை நீக்குவதன் மூலமாக நீண்ட காலமாக அரசியல் கைதிகளாக இருக்கின்ற தமிழ் கைதிகள் அல்லது அப்பாவி கைதிகள் விடுதலை செய்யப்பட வேண்டும் என்ற விடயமும் கூறப்பட்டது. அதேவேளை காணாமலாக்கப்பட்டவர்களின் பிரச்சினைகள் பற்றியும் கூறப்பட்டது. இதிலும் குறிப்பாக அம்பாறை மாவட்டத்தில் எதிர்நோக்கி இருக்கின்ற குறிப்பாக கோடீஸ்வரன் அவர்கள் கல்முனை வடக்கு பிரதேச செயலகத்தை விரைவாக முழுமையாக்கி தர வேண்டும் என்ற கருத்தினை கூறினார். திருக்கோயில் ஆதார வைத்தியசாலையின் அபிவிருத்தி பற்றியும் குறிப்பிட்டிருந்தார்.
கிளிநொச்சி மற்றும் தர்மபுரம் போலீஸ் நிலையங்களில் பால்நிலை வன்முறையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உளவள துணை விழிப்புணர்வு செயற்பாடு ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளது. பெண்களுக்கு எதிரான பால்நிலை வன்முறையினை இல்லாதொழிக்கும் விழிப்புணர்வு செயற்திட்ட நாட்களாகிய நேற்று குடும்ப வன்முறைகளால் பாதிக்கப்படும் பெண்களுக்கு உளவள துணை ஆலோசனைகளை வழங்கும் விதத்தில் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திலும் தர்மபுரம் போலீஸ் நிலையத்திலும் குறித்த செயற்பாடு வைபவ ரீதியாக ஆரம்பித்து வைக்கப்பட்டுள்ளன.
அமைப்பு அதற்கும் எனது வரவேற்பு.
மட்டக்களப்பில் இயங்கி வரும் IDM ஈஸ்வரன் கேம்பஸ் 6வது வருட பூர்த்தியை முன்னிட்டு மனித உயிர் அரியது, அதை காக்கும் ரத்தம் பெரியது, இரத்த தானம் செய்வோம் உயிரை காப்போம் எனும் தொனிப்பொருளில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலைக்கு இரத்தத்தை தானம் வழங்கும் நிகழ்வு சனிக்கிழமை மட்டக்களப்பு பயணியர் வீதியில் உள்ள கேம்பஸ் கட்டிடத்தில் இடம்பெற்றுள்ளது. கேம்பஸின் பணிப்பாளர் தே. சசிகுமார் தலைமையில் ஏற்பாடு செய்யப்பட்ட இரத்த தான முகாமில் அங்கு கல்வி கற்கும் மாணவர்கள் மற்றும் IDM ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டு இரத்தத்தை தானமாக வழங்கி வைத்துள்ளனர். யாழ்ப்பாணம் தென்மராட்சி வரணி நாவற்காடு கிழக்கு வெளியில் வயல் பகுதியில் வெள்ள நீர் வடிந்தோடாதது தேங்கி நிற்பதால் நெற்பயிற்சிகை முற்றாக அழிவடையும் அபாயத்தில் இருப்பதாகவும் தொண்டைமனாறு தடுப்பணையின் வான்கதவுகளை திறந்து விடுமாறு கூறி அப்பகுதி விவசாயிகள் கடந்த 5ஆம் தேதி வியாழக்கிழமை ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டிருந்தனர். இது பல ஊடகங்களில் செய்தியாகவும் வெளிவந்திருந்தன. இதையடுத்து அன்றைய தினமே அப்பகுதிக்கு விரைந்த நீர்ப்பாசன திணைக்கள உயர் அதிகாரிகள் மற்றும் தென்மராட்சி பிரதேச செயலர் உள்ளிட்ட அதிகாரிகள் வயல் பகுதியினை பார்வையிட்டதுடன் விவசாயிகளை சந்தித்து கலந்துரையாடியதுடன் தொண்டைமனாறு தடுப்பணையின் வான் கதவுகள் கடந்த நவம்பர் மாதம் 18ஆம் தேதி முதல் திறந்திருப்பதாகவும் தெரிவித்துள்ளனர்.
கடந்த 5ஆம் தேதி வரணி நாவற்காடு கமக்கார அமைப்பு மதள வாய்க்கால் பகுதியில் தண்ணி வழிந்தோடாமைக்குரிய காரணத்தை மக்களாகிய தென்மராட்சி வரணி கரம்பக்குறிச்சி நாவற்காடு பிரதேச மக்கள் ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டனர். அந்த ஆர்ப்பாட்டத்தின் போது தொண்டமானாறு வான்கதவுகள் திறக்கப்படாமையினால் நமது பகுதியில் தண்ணி தேங்கி நிற்பதாக அவர்கள் கூறினார்கள். அதை பார்த்துவிட்டு சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் அன்று மாலை உடனடியாக நமது பகுதிக்கு விரயம் செய்து அங்கே வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளது, நீங்கள் தவறான முடிவை எடுத்துள்ளீர்கள், இடையிலேயே தடங்கள் இருக்கு என்று சொல்லி எங்களை கூட்டிக் கொண்டே அந்த தடங்களை காட்டினார்கள். அந்த காட்டின வீடியோக்களை பார்த்த அமைச்சர் நம்மை இன்று வருமாறு தன்னுடைய சந்திக்க வருமாறு அழைத்து அதுக்கு சந்தித்து அவர் உறுதிமொழி கூறியிருக்கிறார். இதை தான் பூரணமாக நிவர்த்தி செய்து தருவதாகவும் சம்பந்தம் நேரம் கிடைத்தால் தான் எங்கள் இடத்துக்கு இன்றைக்கு வர்றதாகவும் கூறியிருக்கிறார். வர்றதென்று உறுதிமொழி கூறவில்லை, சந்தர்ப்பம் கிடைத்தால் வந்து பார்ப்பதாக கூறியுள்ளார்.
வெள்ளவத்தைக்கும் பம்பலப்பிட்டிக்கும் இடையில் 7ஆம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் புகையிரத வாயிலில் தொங்கிய சீனப்பெண் ஒருவர் தவறி விழுவதை அவரது நண்பரின் கையடக்க தொலைபேசியில் பதிவு செய்துள்ளார். நண்பர் தனது கைபேசியில் படம் எடுத்துக் கொண்டிருக்கும் போதே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. ரயிலில் தொங்கிய நிலையில் மரக்கலி ஒன்று தலையில் மோதியதில் ரயிலிலிருந்து தூக்கி வீசப்படுவதை அந்த வீடியோ பதிவில் காணக்கூடியதாக உள்ளது. தூக்கி வீசி எறியப்பட்ட குறித்த பெண் புதரில் விழுந்ததால் காயம் ஏதும் ஏற்படவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். நண்பர்களுடன் மோட்டார் சைக்கிளை கழுவுவதற்காக கிணற்றுக்கு வந்த இளைஞர் ஒருவர் கிணற்றில் விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். களுத்துறை பனாப்பிட்டிய பிரதேசத்தில் ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த விபத்து இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மோட்டார் சைக்கிளை கழுவிக் கொண்டிருந்த போது வாளி கிணற்றில் விழுந்து அதனை மீட்க முற்பட்ட போது குறித்த இளைஞர் கிணற்றில் விழுந்து நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் 18 வயதுடைய மகியங்கனை பகுதியைச் சேர்ந்தவர் என போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை வடக்கு போலீசார் மேற்கொள்ள உள்ளனர். கலாவெவ வலவேகம பிரதேசத்தில் உள்ள வீடொன்றிலிருந்து படுகொலை செய்யப்பட்டதாக சந்தேகிக்கப்படும் நபரின் சடலம் நேற்றிரவு கண்டெடுக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர் வலவேகம பிரதேசத்தைச் சேர்ந்த 37 வயதுடையவர் என இப்பலோகம போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலம் கண்டெடுக்கப்பட்ட வீட்டை கொலை செய்யப்பட்ட நபர் வேறு பிரதேசத்தைச் சேர்ந்த தம்பதியருக்கு வாடகைக்கு விட்டிருந்தவை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் கண்டெடுக்கப்பட்ட வீட்டில் வாடகைக்கு தங்கியிருந்த தம்பதியினர் நேற்று முன்தினம் முதல் வீட்டை விட்டு வெளியேறி தப்பிச் சென்றுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை இப்பலோகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். ஒரு கிலோ நாட்டரிசியை 225 ரூபாய் மொத்த விலைக்கும் 230 ரூபாய் சில்லறை விலைக்கும் விற்பனை செய்யுமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அரிசி விற்பனையாளர்களுக்கு அறிவுறுத்தல் வழங்கியுள்ளார். இது தொடர்பில் அடுத்த 10 நாட்களுக்குள் அவதானமாக செயற்படுமாறும் இதற்கு முரணாக செயற்படும் அரிசி ஆலை உரிமையாளர்களுக்கு எதிராக சட்டத்தை கடுமையாக அமல்படுத்துமாறும் நுகர்வோர் பாதுகாப்பு அதிகார சபைக்கு ஜனாதிபதி அறிவுறுத்தியுள்ளார். நெல் கொள்வனவிற்காக வியாபாரிகளுக்கு குறைந்த வட்டியில் கடன் வழங்கப்படுவதாகவும் அதனால் மக்களின் அரிசியை நுகரும் உரிமையில் கை வைக்க வேண்டாம் என்றும் ஜனாதிபதி வலியுறுத்தியுள்ளார்.
கம்பகா ஹவுடன்ஹக பகுதியில் நேற்றிரவு நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் ஒருவர் உயிரிழந்துள்ளார். சம்பவத்தில் கம்பகா மகோவிட்ட பகுதியைச் சேர்ந்த 39 வயதான ஒருவர் பலியானதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. உந்துருளியில் பிரவேசித்த ஒருவரால் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. துப்பாக்கிச் சூட்டை நடத்தியவர்கள் தப்பிச் சென்றுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். கடவுச்சீட்டை விநியோகிக்கும் ஒரு நாள் சேவை பணிக்குழாமினர் மேலதிக நேர சேவையில் ஈடுபட்டு வருகின்றனர். இதன்படி அந்த பணியாளர்கள் வார நாட்களில் இரவு 10 மணி வரை சேவையில் ஈடுபடுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இலங்கையில் கடவுச்சீட்டு பணிகளை துரிதமாக முன்னெடுக்கும் நோக்கில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் அவசர தேவைப்பாடுகளுக்காக கடவுச்சீட்டை பெற்றுக்கொள்ள உள்ளவர்கள் நன்மை அடைய உள்ளனர். இணைய வழி மூலம் கடவுச்சீட்டை பெற்றுக் கொள்வதற்கான தினத்தை ஒதுக்கிக் கொள்வதற்காக நாளாந்தம் 1000க்கும் அதிகமான விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெறுவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. தற்போது சந்தையில் ஆரோக்கியமான விலங்குகளின் பன்றி இறைச்சியை விற்பனை செய்யப்படுவதாக கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் கால்நடை வைத்தியர் சிசிர பியஸ்ரீ தெரிவித்துள்ளார். ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் காரணமாக கடந்த காலங்களில் பன்றி இறைச்சி விற்பனை மட்டுப்படுத்தப்பட்டிருந்தது. இதன் காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் உள்ள கால்நடை பண்ணைகளின் உரிமையாளர் பலர் அசௌகரியங்களை எதிர்நோக்கியிருந்தனர். இந்நிலையில் குறித்த ஆப்பிரிக்க பன்றி காய்ச்சல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டுள்ளது. இதற்கமைய கால்நடை வைத்தியர்களால் சான்றளிக்கப்பட்ட இறைச்சியை மாத்திரம் கொள்வனவு செய்யுமாறு கால்நடை வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் தலைவர் கால்நடை வைத்தியர் சிசிர பியஸ்ரீ தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்டத்தில் பல வர்த்தக நிலையங்களில் மாவட்ட அளவீட்டு அலகுகள் திணைக்களத்தினால் சோதனை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி கிளிநொச்சி மாவட்டத்தின் ஸ்கந்தபுரம், அக்கராயன், வட்டக்கச்சி, பரந்தன் மற்றும் கிளிநொச்சி நகர பகுதிகளில் உள்ள வர்த்தக நிலையங்கள், அரிசி ஆலைகள், எரிபொருள் நிரப்பு நிலையம், மீன் சந்தை, பழக்கடைகள் மற்றும் தேங்காய் மொத்த விற்பனை நிலையம், கோப் சிட்டி நகை கடைகள், பல்பொருள் அங்காடிகள் போன்றவற்றில் சோதனை நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இவ்வாறு மேற்கொள்ளப்பட்ட இந்நடவடிக்கையின் ஊடாக உரிய காலத்தில் முத்திரையிடப்படாத மற்றும் அரச அனுமதியற்ற தராசுகள் திணைக்களத்தினரால் கைப்பற்றப்பட்டுள்ளன.
மட்டக்களப்பு செங்கலடியில் கரடியனாறு பகுதியில் ஜீப் வண்டி மோதியதில் பாதசாரி காயமடைந்ததோடு ஜீப் வண்டி சாரதியான கரடியனாறு போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி கைது செய்யப்பட்டுள்ளார். விபத்துக்குள்ளான பாதசாரி படுகாயமடைந்த நிலையில் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை அவசர பிரிவில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் கைதான போலீஸ் பொறுப்பதிகாரியை நீதிமன்றில் ஆஜர்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் கரடியனாறு போக்குவரத்து போலீசார் ஈடுபட்டு வருகின்றனர். யாழ்ப்பாணம் கடற்பரப்பில் வைத்து 126 கிலோகிராமுக்கும் அதிக நிறையுடைய கேரள கஞ்சா கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. கடற்படையினருக்கு கிடைக்கப்பெற்ற தகவலை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இந்த போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த கேரள கஞ்சா போதைப் பொருள் 44 பொதிகளில் வைக்கப்பட்டிருந்ததாக கடற்படை ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கைப்பற்றப்பட்ட கஞ்சா போதைப் பொருள் 50 மில்லியன் ரூபாய் பெறுமதியுடையது என தெரிவிக்கப்படுகின்றது. பூகொடை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மண்டாவள பகுதியில் சட்டவிரோத மதுபானத்துடன் சந்தேக நபர் ஒருவர் சனிக்கிழமை போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் விசேட அதிரடிப்படையின் பூகொட முகாமின் அதிகாரிகள் குழு ஒன்று மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ரந்தவான பிரதேசத்தைச் சேர்ந்தவராவார். சந்தேக நபரிடமிருந்து 17.85 லிட்டர் சட்டவிரோத மதுபானம் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனை அடுத்து இவர் மேலதிக விசாரணைகளுக்காக பூகொட போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். அத்துருகிரிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஹபரகட சந்திக்கு அருகில் ஹெரோயின் வைத்திருந்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். அத்துருகிரிய போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போதே இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் ஹோமாகம பிரதேசத்தைச் சேர்ந்த 42 வயதுடையவராவார். சந்தேக நபரிடமிருந்து 5 கிராம் 400 மில்லி கிராம் ஹெரோயின் போதைப் பொருள் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை அத்துருகிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். கட்டுநாயக்க போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாதகங்கை ரம்ய தொடுப்புல பிரதேசத்தில் சட்டவிரோதமாக மதுபானம் வழிப்பதற்கு பயன்படுத்தப்படும் கோடாவை வைத்திருந்த சந்தேக நபர் ஒருவரை போலீசார் சனிக்கிழமை கைது செய்துள்ளனர். கட்டுநாயக்க போலீஸ் நிலைய அதிகாரிகள் குழுவிற்கு கிடைத்த ரகசிய தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் 61 வயதுடைய ஹீனடி என பகுதியைச் சேர்ந்தவராவார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை கட்டுநாயக்க போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
2025ஆம் ஆண்டில் வைத்தியசாலைகளில் அத்தியாவசிய தடுப்பூசிகள் உள்ளிட்ட மருந்துகளுக்கு மீண்டும் தட்டுப்பாடு ஏற்படக்கூடும் என மருத்துவ மற்றும் சிவில் உரிமைகளுக்கான வைத்தியர் சங்க கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. மருந்துகளை இறக்குமதி செய்வதற்கான முறையான கொள்முதல் நடைமுறையை பின்பற்றாததன் காரணமாக இந்த நிலைமை ஏற்படக்கூடும் என அதன் செயலாளர் நிபுணர் வைத்தியர் சமல் சஞ்சீவ தெரிவித்துள்ளார். வவுனியா சேமமடு பகுதியில் இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவம் தொடர்பில் 5 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக வவுனியா போலீசார் தெரிவித்துள்ளனர். வவுனியா சேமமடு இளமருதங்குளம் பகுதியில் கடந்த 1ஆம் தேதி இடம்பெற்ற வாள்வெட்டு சம்பவத்தில் நாவட்குளம் பகுதியைச் சேர்ந்த செல்வ நிரோயன் என்ற குடும்பஸ்தர் மரணம் அடைந்திருந்தார். குறித்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்த ஓமந்தை போலீசார் வாள்வெட்டில் ஈடுபட்டவர்கள் பயணித்த வாகன சாரதியை அன்றைய தினமே கைது செய்திருந்தனர். குறித்த சம்பவம் தொடர்பில் வவுனியா மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரும் ஓமந்தை குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரும் விசாரணைகளை மேற்கொண்டு வந்ததுடன் சம்பவத்துடன் தொடர்புடைய 5 பேரை கைது செய்துள்ளதாக தெரிவித்துள்ளனர். வாடகைக்கு பயணிப்பதாக தெரிவித்து வாடகை வாகன சாரதிகளிடம் உள்ள தங்க நகைகளை சூட்சுமமான முறையில் கொள்ளையிட்டு வந்த 4 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேல்மாகாண தெற்கு குற்றத்தடுப்பு பிரிவினரால் சந்தேக நபர்கள் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த சந்தேக நபர்கள் முச்சக்கர வண்டியில் ஏறி சாரதிக்கு போதைப் பொருளை குடிக்க கொடுத்து இவ்வாறு கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.